இன்றைய உணவு என்ன செய்கிறேன், சமையல்னு போடலாம் வாங்க. அம்மா அன்னன்னைக்கு செய்கிறத போடலான்னு இருக்கிறேன். என் பிள்ளைங்க பார்த்துட்டு என்ன சொல்கிறேன்னு சொல்லுங்கள், ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அம்மா காலையில் எந்திரிச்சேன், இப்போ தான் முகம் கழுவிட்டேன். இப்போ என்னென்ன செய்ய போகிறேன்றதை வீடியோவாக போட்டு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, என்ன சமையல் டிஃபன் எல்லாம் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டீயை வச்சிருவோம். டீ வைக்கணும் ஃபஸ்ட்டு. எடுத்ததும் டீ வச்சுருக்கிறேன். டீ கொதிக்கட்டும். இப்போ அம்மா வீட்டில் பச்சை பட்டாணி, கேரட்டு, ரெண்டு உருளைக்கிழங்கு, பீன்ஸ் இவ்வளோ தான் இருக்குது. இதை போட்டு குருமா வைக்க போகிறேன் இன்றைக்கி. குருமா வச்சுட்டு முட்டை, அதுக்கு அது தேவையான பொருட்கள் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, தேங்காய் அரை மூடி, ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இவ்வளோதான். குருமா வச்சுருவோம். வாங்க, குருமா வச்சுட்டு இட்லி ஊற்ற போகிறோம் அம்மா. நம்ம குருமாக்கு ஒரு அஞ்சு முந்திரியை வந்து தண்ணியில் ஊற வச்சிடலாம். தேங்காய் அரைக்கும் போது போட்டு அரைச்சோம்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டீ குடிக்க போகிறேன். வாங்க செல்லுங்களா, அம்மா டீ குடிக்க போகிறேன். டீ குடிச்சிட்டு சமையல் பண்ண போகிறேன். இப்போ இந்த சோம்பு, பட்டை இதெல்லாம் கொஞ்சம் வறுத்துக்க போகிறேன். வறுத்துட்டு தான் அரைப்பேன் அம்மா. நான் தேங்காயும் கொஞ்சம் வறுத்து தான் அரைப்பேன். குழம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. கொஞ்சம் வறுத்துட்டு அரைச்சோம்னா வதக்கிட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம வதக்கிக்கணும். கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி குருமா வந்து நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதை மட்டும் வதக்கிட்டு அரைச்சோம்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். குருமா இல்லைங்களா? அவ்வளோதான், வதக்கியாச்சு. இறக்கிட்டு நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ பாருங்கள் சொல்லுங்களா, எல்லா மசாலாலாம் அரைச்சாச்சு. இப்போ வந்து அம்மா வந்து குழம்பு தாளிக்க போகிறேன். கட கடன் குழம்பு தாளிச்சிடுவோம். அது 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கினேன். சிம்பிள் தான், நம்ம எல்லாமே மசாலாலாம் போட்டு அரைச்சிட்டோம். அதனால் ரெண்டு சோம்பு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த காயெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு இதெல்லாம் அதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா வதக்கணும். பட்டாணி அதில் போட்டுக்கலாம். வெஜிடபிள் குருமா இன்னைக்கு அம்மா வீட்டில். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம், அதனால் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டால் போதும் மிளகாத்தூள். அவ்வளோதான். இதை வரங்க உப்பு தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான்.
மிளகாத்தூள் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். வதக்கிட்டு 2 நிமிஷம் பொறுத்து அந்த மசாலாவை ஊற்ற வேண்டியது. இப்போ பாருங்கள், தேங்காய், சோம்பு, முந்திரி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே அரைச்சது ஊற்றிடலாம். அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கறி மசாலா போட்டுக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும் செல்லங்களா. போட்டோம்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது குழம்பு வெஜிடேபிள் குருமா ரெடி ஆகிடுச்சு பிள்ளைங்களா. இறக்கிட்டு சாதம் வச்சுருவோம். சாதம் வச்சுட்டு இட்லி ஊற்றிக்கலாம். குழம்பு வேலை முடிஞ்சிடுச்சு. சாதத்தை அந்த பக்கம் போட்டுக்கலாம். இட்லியை ஊற்றி வச்சிடலாம். டக்கு டக்குன்னு வேலை ஆகும் சொல்லுங்களா. அதனால் அம்மா இட்லி ஊற்ற போகிறேன். அதான் பிள்ளைங்களா, இட்லி ஊற்றியாச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரசம் வைக்கணும், சாதம் வேகுது. அவ்வளோதான். பாருங்கள், அம்மா வேலையோட கடை கடைன்னு செய்கிறேன். ஓகே சொல்லுங்களா, இட்லி வெந்துச்சு, அவ்வளோதான். சாதம் அந்த பக்கம் இருக்குது, ரசம் வைக்க போகிறேன் அம்மா. இன்றையோட சமையல் சூப்பராக முடிஞ்சிச்சு. அம்மாவோட வீடியோவை பாருங்கள், பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் சொல்லுங்களா. சாதமும் வெந்துச்சு. இப்போ ரசம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ தாளிக்க போகிறோம்மா. ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதும். இதில் ரெண்டு வெந்தயம், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதான். அவ்வளோதான் பிள்ளைங்களா. ரசம் தாளிச்சாச்சு. ரசம் கொஞ்சம் கொதி வரும்போது ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இறக்கிடணும். ரசம் அவ்வளோதான், கொதி வந்தோன்னு இறக்கிடுவோம் பிள்ளைங்களா. சாதம் வச்சாச்சு, இட்லி ஊற்றிட்டேன், குருமா வெஜிடபிள் குருமா வச்சுட்டேன், ரசம் தான். அம்மா வீடியோ பிடிச்சிருந்தா டெய்லி அன்னாடம் செய்கிற சமையலை போடுங்கம்மான்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அம்மா வீடியோ எடுத்து போடுவேன். ஓகே, பாய் செல்லலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். இப்போ முட்டை மட்டும் வேக வச்சிட்டேன்னா வேலை முடிஞ்சுது. ரசம் கொதி வந்துன்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும், அவ்வளோதான். சூப்பரான ரசம், தக்காளி ரசம் தான். ஓகே, பாய் செல்லங்களா.
அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.